டேய் பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா.
ஆ ஆ, சரி சரிப்பா. வேலைண்ணா, என் ஹெல்மெட்டை நான் வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போகணும். கொஞ்சம் ஹெல்மெட் மட்டும் எடுத்துகிட்டு போவா?
சரிங்க தம்பி.
ஆ. வேலைண்ணா, உங்கள் ஹெல்மெட்டை நான் போடவே இல்லை. பெட்ரோல் டேங்க் மேலே தான் வச்சுட்டு போனேன். திடீர்னு போலீஸ் வந்துட்டாங்கன்னு எடுத்து போடும்போது தெரியாமல் கை தவறு கீழே வந்து இந்த பக்கம் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுண்ணே.
அப்படிங்களா?
சாரி.
சரிங்க தம்பி.
டேய் நில்றா. ஒரு பொருளை நம்ம மத்தவங்க கிட்ட இருந்து திருப்பி தரோம்னு சொல்லி வாங்கணும்னா அந்த பொருளை நம்ம நம்ம பொருளை விட பத்திரமா பாத்துக்கணும். அதுவும் இல்லாம அந்த பொருளை நம்ம வாங்கின மாதிரியே திரும்ப கொடுக்கணும்ன்ற பயம் இருக்கணும்.
சரிங்கப்பா, பெரிய பொருளெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, சாதாரண ஹெல்மெட் தானே, அதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆவறீங்க?
பெரிய பொருளா இருந்தானே சின்ன பொருளா இருந்தானே, அது மத்தவங்க பொருள்டா. அது சாதாரண ஹெல்மெட் நீ சொல்லிடுற, ஆனா அதை பார்த்து பார்த்து அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை வாங்கியிருப்பான் தெரியுமா? அந்த வலி என்னன்னு அவனுக்கு தான்டா தெரியும். நான் பணம் தரேன், அவனுக்கு அதே மாதிரி ஒரு நல்ல ஹெல்மெட் வாங்கிட்டு வந்து கொடு.
ஐயோ அண்ணே, பரவாயில்லண்ணே.
நீ சும்மா இருடா.